வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். பார்ப்பன சமூகத்தில் ஆச்சாரம், அனுச்சாரங்கள், சடங்குகள், சம்பிரதாயங்கள் இவைகள் கண்டிப்பாக பின்பற்றப்பட்ட காலம் ஒன்று இருந்தது. அவைகள் எல்லாம் இப்போது படிப்படியாக மீறப்பட்டு வருகின்றன. ஒரு பிராமணன் கடல் தாண்டி போவதே பாவம் என்று சாஸ்திரம் கூறியது. இப்போது பல பார்ப்பனர்கள் கடல் தாண்டி போய் வெளிநாடுகளில் உயர் பதவிகளில் வேலைக்கு இருந்து கொண்டு இருக்கிறார்கள். சாஸ்திரத்தை மீறிவிட்டார்கள். பார்ப்பனர் வீட்டு பெண்களுக்கு பூணூல் அணியும் உரிமை கிடையாது. வேதம் ஓதும் உரிமையும் அவர்களுக்கு கிடையாது. கணவன் இறந்ததற்கு பிறகு பார்ப்பனர் வீட்டு பெண்கள் மிக மோசமாக நடத்தப்பட்டார்கள். மொட்டையடிக்கப்பட்டு, காவி உடை போர்த்தப்பட்டு, வீட்டு மூலையில் ஒதுக்குப்புறமாக ஒதுக்கி தள்ளப்பட்டார்கள். இன்று அத்தகைய காட்சிகள் இல்லை. தமிழ்நாட்டில் துக்ளக் பத்திரிகையை நடத்தி வந்த சோ ராமசாமி பெண்களின் உரிமையை கடுமையாக எதிர்த்து வந்தவர். ஆச்சாரங்களையும் அனுஷ்டானங்களையும் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் என்று அவர் தொடர்ந்து எழுதி வந்தார். அவர் மறைவுக்கு பிறகு அவருக்கு மத்திய அரசு இப்போது பத்ம பூஷன் விருதை வழங்கி இருக்கிறது. அந்த விருதை துக்ளக் சோவினுடைய மனைவி செளந்தர்யா ராமசாமி டெல்லிக்கு சென்று குடியரசுத் தலைவரிடம் பெறுகிற காட்சி ஏடுகளில் வந்திருக்கிறது. ஆனால் சோவின் துணைவியார் சாஸ்திரப்படி மட்டையடிக்கவில்லை, காவி உடை அணியவில்லை, வழக்கமான உடைகளிலே சென்றே அந்த விருதை பெற்றிருக்கிறார். சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்களை மீறி இருக்கிறார். இதற்காக நாம் அவரை பாராட்டத்தான் வேண்டும். காலத்திற்கு ஒவ்வாத இந்த சாஸ்திர அனுஷ்டானங்களை இன்றைக்கும் சமூகத்தில் திணித்துக் கொண்டிருப்பவர்கள் தங்களுக்கென்று வருகிற போது அதை மீறுகிறார்கள். ஆனால் மற்றவர்கள் மீது திணிக்கிறார்கள். ஏன் இந்த இரட்டை வேடம்? சிந்திக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.